வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனல்ல இன்றைய கவிதை காதல். ஒரு முத்தம் எங்கிருந்து, எப்படி, எப்போது புறப்படுகிறது? <laughs> வாங்க கேட்கலாம். கிடைத்த அவகாசத்தில் கொடுக்க வேண்டிய அவசியம். அந்த நொடிகளை மீண்டும் நினைப்பதற்கு கூட முடியவில்லை. மூளையால் சேமிக்க முடியாத நினைவுகளை முத்தம் என்று எப்படி சொல்வது? அவளை விட்டு இருப்பவர்கள் விலக வேண்டும் என்ற ஏக்கமும், அவளை விட்டு இருப்பவர்கள் விலக வேண்டும் என்ற ஏக்கமும், யாரும் இல்லை என்ற தைரியமும், எப்போது வேண்டுமானாலும் எவரும் வரலாம் என்ற பதட்டமும் ஒன்று சேர சட்டென இழுத்து அணைத்ததில் மார்போடு வந்து மோதினாள். அந்த ஸ்பரிசத்தை இப்போதும் உணர முடிகிறது. ஒரு காற்றடைத்த பலூன் அழுத்திச் சென்றது போல, ஒரு தண்ணீர் மெத்தை மீது குப்புற விழுந்தது போல, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இரு கைகளால் முகத்தை பிடித்து உதட்டோடு உதடு வைத்தேன். இரு கைகளால் முகத்தை பிடித்து உதட்டோடு உதடு வைத்தேன். பிறகு என்ன நடந்தது? அவள் கண்களை மூடியிருந்தாள். நான் கண்களை திறந்துதானே இருந்தேன். ஏன் நினைவிற்கு வரவில்லை? எத்தனை நொடிகள், எப்படி செய்தேன்? என்ன சுவை அது? உண்மையில் சுகமாகத்தான் இருந்ததா? எப்போது விடுவித்தேன்? எதுவும் நினைவிலில்லை, எதுவும் நினைவிலில்லை. உதட்டில் முத்தம் கொடுத்ததாக சொல்கிறாள். உதட்டு முத்தமென்றால் என்ன? அது எப்படி இருக்கும்? எதுவும் சரியாக தெரியாமல், எதுவும் சரியாக தெரியாமல் எப்படி கவிதை எழுதுவது? அடியே செல்லமா, முத்தத்திற்கு நான் கவிதை எழுத வேண்டும். முத்தத்திற்கு நான் கவிதை எழுத வேண்டும். அனுபவத்திற்கு போதிய அழுத்தமில்லை என்றே நினைக்கிறார்கள்.
அடுத்த முறை நான் நிறுத்தி நிதானமாக உன் உதட்டிலேயே கவிதை எழுதுகிறேன். எழுத்துக்களை நீ நினைத்தால் போதும், வார்த்தைகளை நான் உறிஞ்சிக் கொள்கிறேன். உதட்டு வரிகள் அழுத்த வார்த்தைகளை பதிக்கும் போதே ஈரம் காயாமல் பிழைகளை உடனுக்குடன் நீயே திருத்து. பல்சுவை அறிய கடித்தும் படித்தும் மெல்ல வாசித்து காட்ட கண்களை திறந்தே வை. ஒருவேளை அது முத்தம் பற்றிய கவிதையாக இருக்கலாம். பன்முகம் காட்டும் கவிஞன் என்று நான் பெயர் வாங்க வேண்டும் செல்லம்மா. வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.